எங்கள் தினசரி அப்பம். பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனம் வனாந்தரத்தில் இரக்கம் பெற்றது. இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா முப்பத்தோராம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்கள் சத்துருக்கள் உங்களை குறித்து வனாந்தரத்தில் காணாமற் போவார்கள், போகத்தக்க இடம் ஏதுவும் இல்லாமல் திகைத்து திரிகிறார்கள் என்று உங்களை குறித்து சொல்லலாம். வனாந்தரத்தில் கொடிய தேள்களும் கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தண்ணீர் இல்லாத வறண்ட இடம்தான். ஆனாலும் சோர்ந்து போகாதிருங்கள். வனாந்தரத்தில் தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். என்னுடைய தயவையும் கிருபையையும் உனக்கு காண்பிப்பேன். பிரியமானவர்களே, தேவனுடைய தயவும் கிருபையும் உங்களை வனாந்தரத்தில் தப்ப வைத்து உங்களை இளைப்பாறுதலுக்குள் வழி நடத்தும். தேவன் உங்களை அதிசயமாய் வனாந்தரத்தில் வழி நடத்துவதை நீங்கள் காண்பீர்கள். ஆமேன்.